மியான்மர் நாட்டின் ராணுவ தளபதியுடன் பிரதமர் மோடி பேச்சுவார்த்தை நடத்தியுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. இது தொடர்பான கூடுதல் தகவல்களுடன் நம்முடன் இணைந்துள்ளார் Tamil Janam டிஜிட்டல் பிரிவின் அரசியல் செய்தி ஆசிரியர் அபினவ். அவருடன் தொடர்ந்து பேசுவதற்கு முன்பு Tamil Janam சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் உடனே சப்ஸ்கிரைப் செய்யவும். அபினவ், நீங்கள் இப்போது தொடரலாம்.
வணக்கம். என்னதான் இந்தியாவும் சீனாவும் பகைமையை மறந்துட்டு நட்புறவோட நெருங்கி வந்தாலும் இன்னமும் இந்தியா குறித்த சில ரிசர்வேஷன்ஸ் சீனாவுக்கு இருக்க தான் செய்யுது. குறிப்பாக நம்ம சொல்லணும் அப்படின்னு சொன்னால், ஹிந்து மகா சாகரத்தில் ஆதிக்கம் செலுத்தணும் அப்படின்ற எண்ணத்தை சீனா இன்னும் மாற்றிக்கவே இல்லை. ஆனால் அப்படி ஆதிக்கம் செலுத்தணும் அப்படின்னா அதற்கு தெற்காசிய நாடு அல்லது தென்கிழக்கு ஆசிய நாடு ஏதாவது ஒரு நாட்டோட உதவி சைனாவுக்கு அவசியம் தேவை. முன்னாடி அதற்காகத்தான் பாகிஸ்தானோட நெருங்கின நட்புறவோட சீனா இருந்துச்சு. ஆனால் அந்த நட்பு வலுவிழந்த காரணத்தினால இப்போ தன்னுடைய கவனத்தை மியான்மர் அப்படின்ற இந்தியாவோட அண்டை நாட்டு மேலே செலுத்தியிருக்கு சீனா. ஸோ அந்த வகையில் பார்த்தோம் அப்படின்னு சொன்னால், SCO இந்த ஷாங்காய் கோஆப்ரேஷன் ஆர்கனைசேஷனில் மியான்மர் ஒரு மெம்பரே கிடையாது. ஆனால் தற்போது சீனாவில் நடந்து வரும் அந்த சம்மிட்டுக்கு மியான்மரோட இராணுவ தளபதி ஜெனரல் மிங் ஆங் அவரை வந்து வரவேற்று அவரோட பேச்சுவார்த்தை நடத்தியிருக்கு சீனா. ஸோ இந்த பேச்சுவார்த்தையின் மூலமாக சீனா என்ன சாதிக்க நினைக்குது அப்படின்றத ஃபர்ஸ்ட் பார்ப்போம். அதாவது என்ன அப்படின்னா, பெல்ட் அண்ட் ரோடு இனிஷியேட்டிவ்னு சீனாவுக்கு ஒரு இனிஷியேட்டிவ் இருக்குது. அந்த இனிஷியேட்டிவை மியான்மருக்குள்ளே கொண்டு வரணும்னு சீனா துடிக்குது. ஏன் அப்படின்னு சொன்னால், இந்த திட்டத்தின் மூலமாக சைனாவிற்கும் மியான்மருக்கும் இடையில ஒரு எக்கனாமிக் காரிடாரை உருவாக்கணும். அந்த எக்கனாமிக் காரிடாருன்ற பேரில் மியான்மரில் இருக்கக்கூடிய போர்ட்ஸை வந்து டெவலப் பண்ணணும், அங்கே வந்து கேஸ் பைப்லைன் கொண்டு வரணும். இது மாதிரியான வளர்ச்சி திட்டங்களோடு சேர்த்து சீனாவோட யூனான் ப்ராவின்ஸ்லேருந்து மியான்மருக்கு ஒரு ரோடு, அதாவது ஹைவேஸ், இதை வந்து டெவலப் பண்ணி போர்ட் வரைக்கும் அதை கொண்டு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு சீனா விரும்புது. இப்படி செஞ்சுது அப்படின்னு சொன்னால் சீனா இனி பே ஆஃப் பெங்காலுக்கு மலாக்கா ஸ்ட்ரெயிட் வழியாக சுற்றி வர வேண்டிய அவசியம் இருக்காது. நேரடியாக மியான்மர் மூலமாக அவர்களால் பே ஆஃப் பெங்காலை அணுக முடியும். அங்கிருந்து அவர்களால் சிந்து மகா சாகரத்தையும் அணுக முடியும். இப்படி செய்யணும் அப்படின்னு சொன்னால் மியான்மரை முதல்ல நட்பு வளையத்துக்குள்ளே கொண்டு வரணும். அப்படி கொண்டு வரணுங்கிறதுக்காகத்தான் இந்த ஷாங்காய் கோஆப்ரேஷன் ஆர்கனைசேஷனில் மியான்மர் இணையணும்னு பிடிவாதம் பிடிக்குது சீனா. அது மட்டும் இல்லை, மியான்மரில் இப்போ பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் அங்கே வந்து ஜனநாயக ஆட்சி கிடையாது, அங்கே இராணுவ ஆட்சி தான் நடந்துக்கிட்டு இருக்கு. இராணுவ ஆட்சி நடந்தாதான் தங்களுடைய முதலீடுகளை போடுவது சேஃப் அப்படின்னு சைனா நம்புது. ஸோ ஏன்னா அவங்களால ஈஸியாக அந்த மிலிட்ரி கவர்மெண்ட்டை வந்து பிரைப் பண்ணி தங்களுக்கு வேண்டியதை வந்து சாதிச்சுக்க முடியும். அதனால தற்போதைய இந்த மிலிட்ரி ஜூன்டா கவர்மெண்ட்டையும் ஜி ஜின்பிங் தலைமையிலான இந்த சீன கம்யூனிஸ்ட் கவர்மெண்ட் வந்து ஆதரவு அளிக்குது. இது போக சீனாவிற்கு மியான்மரோட நட்புறவை ஏற்படுத்துவதில் இன்னும் ஒரு லாபம் இருக்கு. அது என்ன அப்படின்னு சொன்னா, மியான்மரில் நிறைய பயங்கரவாத குழுக்கள் இருக்கு. குறிப்பாக இந்த ஜிங்ஜியாங் பகுதியை சேர்ந்த இந்த உய்கூர் முஸ்லிம் பயங்கரவாத அமைப்பு மியான்மரை பேஸா கொண்டு இயங்குறாங்க. இதனால அடிக்கடி சீனாவுக்குள்ள பயங்கரவாத தாக்குதல் நடந்துகிட்டு இருக்கு. இந்த இனிஷியேட்டிவ் மூலமா ஒரு புறம் அவங்களால இந்தியாவை தாண்டி ஹிந்து மகா சாகரத்தில் இன்ஃப்ளூயன்ஸ் செலுத்த முடியும். இன்னொரு புறம் சீனாவுக்குள்ள நடக்கிற இந்த உள்நாட்டு பயங்கரவாத தாக்குதல்களையும் தடுக்க முடியும். இதுதான் சீனாவோட பிளான். அதற்காகத்தான் இன்னைக்கு ஜி ஜின்பிங் அவர்கள் மியான்மரோட இராணுவ தளபதியை சந்திச்சு பேசியிருக்கார். இது ஒரு புறம் இருக்க, இதை அப்படியே ஸ்மெல் பண்ணியிருக்காரு நம்முடைய பிரதமர் narendra modi அவர்கள். உடனடியா சீனா அண்ட் மியான்மர் இராணுவ தளபதியோட சந்திப்பு முடிஞ்ச உடனே அவரு மியான்மரோட இராணுவ தளபதியை சந்திச்சு ஒரு கூட்டத்தை நடத்தியிருக்காரு. இந்த கூட்டத்துல சீனா ப்ரப்போஸ் பண்ண ட்ரீட்டிக்கு நேர் ஆப்போசிட்டா ஒரு ட்ரீட்டியை பிரதமர் மோடி அவர்கள் ப்ரப்போஸ் பண்ணியிருக்காரு. அது என்ன அப்படின்றத பார்ப்போம். அதாவது பிரதமர் மோடி சொன்ன முதல் விஷயம் என்ன அப்படின்னா, எந்த ஒரு நாட்டிலையுமே ஜனநாயக முறையிலான அரசு அமைவது அவசியம். அப்படி அமைஞ்சாதான் அந்த நாட்டுல ஸ்திரத்தன்மை இருக்கும். மியான்மர்ல ஸ்திரத்தன்மை இல்லாததுனால அங்க நடக்கக்கூடிய உள்நாட்டு கலவரம் அப்படின்றது இந்தியாவையும் கடுமையா பாதிக்குது. அதனால உடனடியா, அதாவது எவ்வளவு சீக்கிரம் முடியுமோ அவ்வளவு சீக்கிரம் மியான்மர்ல தேர்தல் நடத்தி ஜனநாயக ஆட்சியை கொண்டு வரணும் அப்படின்னு ஜெனரல் மிங் ஆங் கிட்ட கோரிக்கை வச்சிருக்காரு பிரதமர் மோடி. இது சீனாவினுடைய திட்டத்திற்கு வைக்கப்பட்ட முதல் அடினே சொல்லலாம். ஏன்னா சீனா வந்து அங்க இராணுவ ஆட்சி தான் நடக்கணும்னு நினைக்குது. ஆனா பிரதமர் மோடி சொன்ன ஃபர்ஸ்ட் விஷயமே மியான்மர்ல வந்து எலெக்டட் கவர்மெண்ட் தான் வரணும் அப்படின்றது தான். அடுத்தது பிரதமர் மோடி குறிப்பிடக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னா, சீனாவோட இன்வெஸ்ட்மெண்ட் ஒரு புறம் இருக்கட்டும், இந்தியாவே மியான்மர்ல நிறைய இன்வெஸ்ட்மெண்ட்டை மேற்கொள்ள தயாரா இருக்கு அப்படின்றது தான். ஏன் அப்படின்னா, இப்போ சைனாலிருந்து மியான்மருக்கு வரதுக்கு அது வந்து மவுண்டனஸ் டெரெயின், அதனால அங்கே வந்து கன்ஸ்ட்ரக்ஷன் விஷயங்களை மேற்கொள்வது ரொம்ப கடினம். ஆனால் இந்தியாவிலிருந்து சீனாவிற்கு நாம் வந்து இந்த டிரான்ஸ்போர்ட்டை ஏற்படுத்துவது அப்படின்றது ரொம்பவுமே சுலபமானது. லாஜிஸ்டிக்கலாக அதுதான், எக்கனாமிக்கலி அதுதான் வயபிள் அப்படின்னு சொல்லலாம். அடுத்ததாக பார்த்தோம் அப்படின்னு சொன்னால், சீனா சொல்லியிருக்கக்கூடிய இந்த பொருளாதார முதலீடுகள், சீனாவை விட இந்தியா வந்து மியான்மரை டெவலப் பண்ணுறதுல ரொம்பவுமே உறுதியாக இருக்கு. அதனால நாங்கள் வந்து மியான்மரில் இன்வெஸ்ட் பண்ணுறோம் அப்படின்றத ரெண்டாவது விஷயமா பிரதமர் மோடி அவர்கள் மியான்மரோட இராணுவ தளபதி கிட்ட உறுதியாக சொல்லியிருக்காரு. இந்த திட்டத்தின் மூலமாக கனெக்டிவிட்டி, அதாவது ரோடு, அடுத்தது இன்ஃப்ராஸ்ட்ரக்சர், போர்ட், சிட்டி டெவலப்மெண்ட் முதலிய விஷயங்கள், இதையெல்லாம் இந்தியா வந்து மேற்கொள்ளும் அப்படின்றத உறுதிப்பட தெரிவித்திருக்கிறார். தொடர்ந்து இன்னொரு விஷயத்தை வந்து மோடி அவர்கள் ப்ரப்போஸ் பண்ணியிருக்காரு. அது என்ன அப்படின்னா, இந்தியா, மியான்மர், தாய்லாந்து இந்த 3 நாடுகளையும் கனெக்ட் பண்ணக்கூடிய ஒரு ஹைவேஸ். இப்படி செய்யறதன் மூலமா இந்த 3 நாடுகளுக்கு இடையேயான இந்த வர்த்தகம், டூரிசம் இதெல்லாம் கடுமையா இதெல்லாம் வந்து பயங்கரமா டெவலப் ஆகும். கூடவே சவுத் ஈஸ்ட் ஏசியாவை டைரக்டா அதனுடைய மார்க்கெட்டை கடல் இல்லாமலேயே ஆக்சஸ் பண்ணக்கூடிய திறமை அப்படின்றது இந்தியாவிற்கு ஏற்படும். இது சீனாவிற்கு வைக்கப்படக்கூடிய ஒரு செக்காவும் இருக்கும். அதாவது இந்தியா கிட்ட சீனா என்ன பண்ண நினைக்குதோ அதையே தான் இந்தியா சீனாவிற்கு பண்ண இந்த திட்டத்தின் மூலமா நினைக்குது. ஸோ இந்த விஷயத்தையும் பிரதமர் மோடி அவர்கள் ப்ரப்போஸ் பண்ணியிருக்காரு. இது எல்லாத்தையும் தாண்டி எப்படி மியான்மர் மூலமா சீனாவில் பயங்கரவாத தாக்குதல் நடக்குதோ அதே மாதிரி மியான்மரை களமாக வச்சு இந்தியாவினுடைய வடகிழக்கு பிராந்தியங்களில் கலவரங்கள் அப்பப்போ நடக்குது. ஸோ இந்தியாவிற்கும் மியான்மருக்கும் இடையில பார்த்தோம் அப்படின்னா சுமார் 1643 கிலோமீட்டருக்கு பார்டர் அப்படின்றது இருக்கு. இந்த எல்லைகளுக்கு அப்பால பார்த்தோம் அப்படின்னா மியான்மரை அடிப்படையாக கொண்டு நிறைய பயங்கரவாத இயக்கங்கள் இயங்கிட்டு வருது. பிரதமராக முதல் முறை narendra modi அவர்கள் தேர்ந்தெடுக்கப்பட்டதுமே அவர் வந்து மியான்மரோட ஒரு ஒப்பந்தம் போட்டுக்கிட்டார். அந்த ஒப்பந்தம் என்ன அப்படின்னா, மியான்மர் மண்ணிலிருந்து இந்தியாவிற்குள்ள பயங்கரவாத தாக்குதல் நடத்தும் பயங்கரவாதிகளை மியான்மருக்குள்ள புகுந்து அடிக்க இந்தியாவிற்கு உரிமை தரும் ஒரு திட்டம். அந்த அக்ரிமெண்ட் வந்து சைன் ஆயிருந்தது. அந்த அக்ரிமெண்ட்டை திரும்பவும் ரீஐட்ரேட் பண்ணக்கூடிய விஷயங்கள் இதில் பேசப்பட்டிருக்கு. ஸோ மியான்மருக்குள்ள ஏதாவது பயங்கரவாத குழு இருந்தால் இனிமே அவங்க பாதுகாப்பாக இருக்க முடியாது. காரணம், இந்தியா எல்லை தாண்டி வந்து அவர்களை அடிக்கும். அடுத்த முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா ரோஹிங்யா பிரச்சனை. ரோஹிங்யாஸ் அப்படின்றவங்க மியான்மர்லேருந்து பங்களாதேஷ்குள்ளே வந்து பங்களாதேஷ்குள்ளேருந்து இந்தியாவுக்கு போகிறாங்க, இல்லை டைரெக்டாக மியான்மர்லேருந்து வடகிழக்கு மாநிலங்களுக்குள்ள ஊடுருவுறாங்க. அதை தடுத்து நிறுத்தணும் அப்படின்ற விஷயமும் பேசப்பட்டிருக்கு. ஸோ மொத்தத்தில் பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் இனிமே பாகிஸ்தான் இல்லை, நீ தான் என் அடிமைன்னு மியான்மரை தன்னுடைய பெட்டா மாற்றிக்க சீனா முயற்சிக்குது. அது நடக்கக்கூடாது அப்படின்றதுக்கான அனைத்து கவுண்டர் மெஷர்ஸையும் உடனுக்குடனே எடுத்திருக்கிறார் பிரதமர் மோடி.
தகவல்களுக்கு நன்றி அபினவ். சுவாரஸ்யமான செய்திகளுக்கு தொடர்ந்து இணைந்திருங்கள் Tamil Janam செய்திகளோடு.